ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாம் பலாக்காயில் சூப்பரான ஒரு அவியல் செய்யலாம். பலாக்காயில் பொதுவாகவே கொத்துக்கறி செய்வாங்க. அது எவ்வளோக்கு டேஸ்ட்டாக இருக்கோ அதே அளவுக்கு இந்த அவியலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இது வந்து கூலான் பழத்தில் தான் செய்ய முடியும். அதுவும் 75% வளைஞ்சிருக்கும் போதே கண்டிப்பாக செஞ்சிடணும். இது செய்கிறதுக்கு அந்த பலாக்காயை நீள நீளமாக அரிஞ்சு வச்சுக்கணும். அண்ட் அதோட சீடை அந்த ப்ரௌன் கலர் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த சீடை நம்ம வேக வைக்க போகிறோம். தண்ணி ஊற்றி ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 10 to 15 minutes நம்ம நல்லா லிட் போட்டு வேக வச்சோன்னா இது வந்து வெந்துடும். இது ஒரு 10-15 மினிட்ஸில் வெந்துடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை, தென் ஒரு 5 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், மிளகாய்த்தூள், மஞ்சள், தேவையான அளவு உப்பு அண்ட் 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணி கொஞ்சோண்டு வாட்டர் போட்டு நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொர கொரப்பாக தான் இருக்கணும் தேங்காய். Because அவியலுக்கு கொர கொரப்பாக இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்ததை நம்ம எடுத்து வச்சிருக்கிற பலாக்காயில் ஆட் பண்ணி நல்லா கை வச்சு கலந்து விடணும். அண்ட் வேணும்னா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம வாட்டர் ஆட் பண்ணி நம்ம கை வச்சு கலந்து விடணும். கை வச்சு கலந்து விட்டால் தான் எல்லா சைடுமே அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகும் அண்ட் அந்த பலாக்காய் உடையாது. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கடுகு ஆட் பண்ணணும். கடுகு நல்லா வெடித்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கறிவேப்பிலை நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பலாக்காய் மொத்தத்தையும் ஆட் பண்ணிடணும். அண்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிளறி விடக்கூடாது. நம்ம அப்படியே வச்சோன்னா அது சூப்பராக வெந்துடும். ஒரு 10 மினிட்ஸ் தான் மூடி போட்டு வேக வச்சிடணும். அண்ட் 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்டரில் தான் கிளறி விடணும். Because அங்கே தான் அடி பிடிக்கும். நல்ல சென்டரில் கிளறி விட்டுட்டு 4 சைடும் இப்போ நல்லா கிளறி விட்டோன்னா சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இப்போ ஒரு பீஸ் எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். மோஸ்ட்லி இது 10 மினிட்ஸ்லேயே வெந்துடும். அப்படி வேகலைன்னா இன்னொரு 5 மினிட்ஸ் நம்ம லிட் போட்டு மூடி வச்சோன்னா சூப்பராக நம்மளுக்கு குக் ஆகிடும். அண்ட் ஆஃப்டர் இது நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா இந்த ஜாக் ஃப்ரூட் சீடில் இருக்கிற வாட்டரை ட்ரெயின் பண்ணிவிட்டு அதையும் நம்ம சேர்த்து நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டால் தான் அந்த ஜாக் ஃப்ரூட் சீடில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா எல்லா சைடும் அது ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விடணும். அண்ட் இதை இப்போ கிளறி விட்டதுக்கு அப்புறமா எகெயின் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம லிட் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறோம். அப்போ தான் அந்த மசாலா அந்த ஜாக் ஃப்ரூட் சீட்குள்ளே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இந்த டைமில் நம்ம சால்ட் பார்த்து நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஆஃப்டர் 5 மினிட்ஸ் திரும்ப அந்த லிட்டை ஓப்பன் பண்ணி 4 சைடும் நல்லா கிளறி விட்டோன்னா இந்த சூப்பர் அண்ட் டெலிஷியஸான டிஷ் ரெடி ஆகிடும். கொத்துக்கறி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கோ அதே அளவுக்கு இந்த பலாக்காய் அவியலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள்.